ஸ்ரீ நந்தீஸ்வரர். இவரது தந்தையார் சிலாடநாதர் என்ற ரிஷி என்றும் மித்ரா வருணா ஆகியோரின் ஆசீர்வாதம் பெற்றவர் என்றும் ஒரு கருத்துள்ளது. இவர் பிறந்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் என்று கூறப்படுகிறது. இவர் ஹைதராபாத்திலிருந்து சுமார் 232 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீசைலம் என்னும் ஊரில் அவதரித்ததாக ஒரு கருத்து உண்டு. இவர் சிவபெருமானிடம் கடுமையாக தவமிருந்து அவரது காவல் தெய்வமாகவும் அவரது தேவ மற்றும் பூதகணங்களின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டதாக சிவபுராணத்தில் ஒரு குறிப்புள்ளது. இவர் உடலுடன் சுமார் 700 ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்து இறுதியில் காசியில் ஜீவசமாதியானதாக கூறப்படுகிறது. ஓம் நமச்சிவாய.